இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு நாள் கரூர் செல்ல ஈரோடு bus ஸ்டாண்டில் நின்ற ஒரு அரசு பேருந்தில் ஏறி அமர்ந்தேன். bus ஓரளவு காலியாய் இருந்தது. அப்போ ஒரு பெரியவர் வந்து, தம்பி பக்கத்துல ஆள் வருதா என்று கேட்டார். ஆமாம், வேற எங்கேயாவது போய் உக்காருங்க என்று பொய் சொன்னேன். சில நிமிடம் கழித்து டிப்டாப்பாய் ஒரு ஆசாமி, சார் பக்கத்துல ஆள் வருதா என்று கேட்டார். ஆமாம் என்று மறுபடியும் பொய் சொன்னேன். ஏன் சார் பஸ்ல அவ்வளோ இடம் இருக்குல்ல, அங்க போய் உட்காரலாம்ல என்று நினைத்ததை அவர் உணர்ந்து வேறு இடம் சென்று அமர்ந்து கொண்டார். ஓரளவு bus நிரம்பி விட்டது. இப்போ ஒரு பையன் வந்தான். அழுக்கு சட்டை, அழுக்கு பேண்ட். சார் பக்கத்துல ஆள் வருதா என்று கேட்டான். நான் இனி பொய் சொல்ல முடியாது என்று எண்ணி, இல்ல யாரும் வரல, ஏன் என்று கேட்டேன். இல்ல நான் உட்காரணும் என்றான். சரி உட்காரு என்று ஒருவித நெருடலுடன் சொன்னேன். அவன் உடனே தான் கொண்டு வந்திருந்த கூடையை என் அருகில் வைத்துவிட்டு கீழே இறங்கி எங்கேயோ சென்று விட்டான். கூடைக்குள் அழுக்கு துணிகள், அதிலிருந்து துர்நாற்றம் வேறு வீசியது. என்னடா இது எனக்கு வந்த சோதனை என்று நொந்து கொண்டேன். முதல்ல கேட்ட அந்த பெரியவர் அல்லது டிப்டாப் ஆசாமி இருவரில் யாருக்கேனும் இடம் கொடுத்திருக்கலாம். இப்படி ஆகிருச்சேன்னு கவலைப்பட்டு கொண்டே அந்த கூடையை மெல்ல அழுத்தி பார்த்தேன். அந்த கூடை முழுவதும் அழுக்கு துணிகள். திடீரென்று சத்தம் கேட்டது. எல்லோரும் பஸ்ஸை விட்டு இறங்கி ஓடத் தொடங்கினார்கள். எனக்கு என்னன்னே புரியலை. பின்புதான் புரிந்தது, இந்த bus கிளம்பும் முன்பாக ஒரு பிரைவேட் bus கிளம்ப தயாரான பொழுது அனைவரும் இறங்கி அதை நோக்கி ஓடினர். நான் வேற நடுவுல உட்கார்ந்திருக்கேன். நான் போறதுக்குள்ள அந்த பஸ்ல சீட்டு நிரம்பிடும். இந்த bus கிளம்ப இன்னும் தாமதமாகும் போல தெரிந்தது. இந்த கூடைக்காரனை வேற காணோம். திடீரென்று பஸ்ஸுக்கு வெளியே இருந்து என் ஜன்னலோரம் அவன் வந்து, சார் சார் அந்த கூடையை கொடுங்க கூடையை கொடுங்கன்னு கத்தினான். நான் எதுக்குன்னு கேட்டேன். சார் சார் கூடையை கொடுங்க சார், நான் அந்த பஸ்ஸில் ஏறணும் என்று கேட்டான். சரி இந்தான்னு சொல்லி என் இரு விரல்களால் அந்த கூடையை வேண்டா வெறுப்பாக தூக்கி அவனிடம் நீட்டினேன். அவன் கூடையை வாங்கியவுடன் சொன்னான், சார் நீங்க மெதுவா வாங்க, நான் உங்களுக்கு அந்த பஸ்ல சீட் போட்டு வைக்கிறேன் என்று கூறினான். நான் யாரை அழுக்கு பையன்னு நினைச்சனோ, யார் கூட போனா என் பயணம் இனிக்காதுன்னு நினைச்சனோ, அவன் சொல்றான், வாங்க சார் உங்களுக்கு சீட் போட்டு வைக்கிறேன்னு. பள்ளியிலும் கல்லூரியிலும் தான் பாடம் நடத்திட்டு பரீட்சை வைப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் பரீட்சை வச்சுட்டு தான் பாடம் நடத்துவாங்கன்னு புரிஞ்சுக்கிட்ட ஒரு தருணம் அது. நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க இறைவனால் அல்லது இயற்கையால் அனுப்பப்படுகிறான் என்பதை நான் நம்புகிறேன். அந்த பையன் அருகே அமர்ந்து நான் போன அந்த இரண்டு மணி நேர பயணத்தில் துர்நாற்றம் அடிக்கவில்லை. நல்ல மனதின் மனம்தான் வீசியது.
யாரையுமே ஒருத்தர் தோற்றத்தை பார்த்து முடிவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சம்பவங்களை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அப்படி சந்திச்சிருந்தீங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.